ஆடியோக்களை நான் வெளியிட்டேனா, வெற்றிக்குமரன் கொடுத்த பதில் என்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய மதுரை வெற்றிக்குமரன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக தமிழ் தேசியத்திற்காக களப்பணியாற்றுவேன், இதனால் வந்து மனம் சோர்ந்து விட மாட்டேன்னு சொல்லிட்டு பல நேரங்களில் பதிவு செய்து அதற்கான வேலைகளையும் அவர் செய்து கொண்டிருக்கிறார். விரைவில் ஒரு புதிய கட்சியை ஆரம்பிக்க போக இருப்பதாகவும் அது தமிழ் தேசியம் சார்ந்த பயணத்தில் தான் இருக்கும் அப்படிங்கிறதையும் பதிவு செய்திருந்த அந்த நிகழ்வை நம்மளால் பார்க்க முடிஞ்சிருந்தது. நேற்றைய தினத்திலிருந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து பல ஆடியோக்கள் வெளியானதை பார்க்க முடிந்தது. அதற்கெல்லாம் காரணம் வெற்றிக்குமரன் தான் என நிறைய நபர்கள் வந்து இணையத்தில் பதிவு போட்டுட்டு இருந்தாங்க. அதற்கான பதில் தரும் விதமாக வெற்றிக்குமரன் அவர்களும் ஒரு பதிவிட்டிருக்காரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா அதற்கான காரணம் நான் இல்லை அப்படிங்கிறதும் இன்னும் தெளிவாக அண்ணன் சீமான் அவர்கள் வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சுட்டி காட்டியிருக்காரு. அவர் என்ன பதிவு பண்ணியிருக்காருங்கிறத பார்த்துருவோம். நேற்று முதல் அண்ணன் சீமான் அவர்கள் பேசியதாக சில குரல் பதிவுகள் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. அது அவர் பேசியதா இல்லையா என்பதை பற்றி நான் பேச வரவில்லை. ஆனால் இது போன்ற குரல் பதிவுகள் வெளியாவதற்கு காரணம் வெற்றிக்குமரன் தான் என்று சில தம்பிகள் பதிவு செய்து வருகின்றனர். அன்பு தம்பிகளே, அண்ணன் சீமான் செய்கின்ற அரசியல் ரீதியான தவறுகளை நேருக்கு நேர் சுட்டிக்காட்டி எதிர்கொள்ள என்றும் நான் தயங்கியதே இல்லை, தயங்க போவதும் இல்லை. இது போன்ற அநாகரிகமான கோழைத்தனமான செயல்களை நான் என்றும் செய்ததும் இல்லை, இனி செய்ய போவதும் இல்லை. அண்ணன் சீமான் அவர்களிடமிருந்து விலகி பதினைந்து மாதங்களுக்கு மேலாகிறது. ஏதாவது அவரை பற்றி செய்திகள் வெளியிட விரும்பி இருந்தால் எப்போதே செய்து இருப்பேன். அவரின் பேச்சுகளை குரல் பதிவுகளை பதிவு செய்து வைத்திருப்பதும் அதை பயன்படுத்துவதும் செய்ய மாட்டேன் என்பது அவருக்கும் அருகில் உள்ளவர்களுக்கு நன்கும் தெரியும். அண்ணன் சீமான் அவர்களை களத்தில் மட்டுமே எதிர்கொள்ள தயாராக இருக்கிறேன். இது போன்ற முதுகில் குத்துகின்ற செயலில் அல்ல. முடிந்தால் ஒன்று செய்யுங்கள் தம்பி. அண்ணே, இது போன்று அநாகரிகமாக யாரிடமும் பேசாதீர்கள், அல்லது பேசினாலும் நம்பிக்கை உரியவர்களிடம் பேசுங்கள் என்று அண்ணன் சீமானிடம் சொல்லுங்கள். தேசிய தலைவரின் வழியில் பொறியாளர் சி வெற்றிக்குமரன் என அதில் பதிவு செய்திருக்காரு. இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகள் என்னங்கிறத காமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.